மனிதர்களிடையே தன்னம்பிக்கை என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. வீண் செலவு வேண்டாமே என்ற தலைப்பின் கீழ் இன்றைய தினம் நாங்கள் பார்ப்போம். நாலு ஏக்கர் தென்னந்தோப்பையா கழுத்துல எல்லாம் போட்டுட்டு திரிஞ்சு என்று சொல்லி கதாநாயகியை பார்த்து பாட்டி கேட்பது ஒரு திரைப்பட வசனமும் கூட. இளம் வயதினரும் பெரியவர்களும் பணத்தை பார்க்கும் பார்வையில் தான் வேறு பாட்டை இந்த வசனம் வெளிப்படுத்தி இருக்கிறது. இளம் வயதினரிடையே பற்றி எரியும் பழக்கங்களில் ஒன்றுதான் இந்த வீண் செலவு. அதற்கு அவர்களோ ஃபேஷன் அல்லது ட்ரெண்ட் என்று சொல்லி அவர்களை பெயர் சூட்டிக் கொள்கின்றார்கள். தேவைக்கும் ஆடம்பரத்துக்கும் இடையே வித்தியாசம் தெரியாமல் தடுமாறும் நிலை இன்றைக்கு அதிகமாகவே காணப்படுகின்றது. உங்களுக்கு எதிராக செல்ற ஒரு இளைஞனுடைய கையில செல்போன் இருக்குது. அந்த ஒரு செல்போன் ஒரு கோழிப்பந்தை என்ற விலை இருக்கலாம் என்பது தான் பதறடிக்கும் உண்மை. உங்களோட ஃப்ரெண்டுகிட்ட ஒரு ஐபோன் இருக்கா, அப்ப நானும் அப்படி ஒரு ஐபோன் வாங்கணும்னு சொல்லி பலருமே யோசிப்பீங்க. தாங்கள் பட்ட கஷ்டத்தை பிள்ளைகள் படக்கூடாது என்று சொல்லி பெற்றோர்கள் கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. அவர்கள் காடு மேடு என்று சொல்லி பார்க்காம வேலை செய்திருந்தாலுமே பிள்ளைகளுக்கு வியர்வு அரும்ப கூடாது என சாரம் வீசுவாங்க. புழுதியில புழங்கினாலுமே பிள்ளைகள் ஏசியில உறங்க வேண்டும் என்று சொல்லி விரும்புவாங்க. பணத்தோட அருமை பிள்ளைகளுக்கு புரியாமல் போறதுக்கு இதுவே கூட காரணமாகவுமே காணப்படுகின்றது. இளம் பெண்களிடம் இருக்கும் ஒரு பழக்கம் ஏகப்பட்ட மேக்கப் பொருட்களை வாங்கி குவிக்கிறது. மேக்கப் பொருட்களை அதிகமா வாங்கி பயன்படுத்துறது உடல் ஆரோக்கியத்துக்குமே ஆபத்தான ஒன்று என்று சொல்லி அவங்க தெரியாமலுக்கும் இருக்கிறாங்க. அந்த வகையில இந்த மேக்கப் பொருட்கள் எல்லாமே உங்களுடைய தோலுக்குமே துரோகம் இழைக்குதுன்னு சொல்லி பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் கரடியா கத்தினாலுமே பலருமே பொருட்படுத்துறதில்லை. அழகுன்றது மேக்கப் பொருட்களால வாரதும் இல்லை. ஒரு சின்ன புன்னகையின் மின்னலில் மிளிர்வது என்பது இளம் பெண்கள் உணர்ந்தாலே போதும். குறைந்தபட்சமே மேக்கப் பொருட்கள் போதும் என்பதை உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அப்படியே பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, ஹே என்னோட சட்டை எப்படி இருக்குது, லூயி பிசி பிராண்ட், அதுவும் இல்லாமலுக்கு இரண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி பந்தா விடுறையில இளைஞர்களுக்கு சில வினாடி சுகம் கிடைக்குது இல்லையா? இது அவங்களுடைய தன்னம்பிக்கையோட குறைபாட்டின வெளிப்பாடாவே காணப்படுதுன்னு சொல்லி உளவியலுமே சொல்லுது. பிறர் தன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்க என்பதை நினைச்சு கொண்டே எல்லாவற்றையுமே தீர்மானிக்கும் மனம் இவங்களுக்கு காணப்படுமா. தன்னோட பணத்தை பிறரோட அபிப்பிராயத்துக்காக செலவிடும் அப்பாவிகள் என்று சொல்லியே இவங்களை சொல்லலாம். நாங்க எங்களுடைய பணத்தை யூஸ் பண்றது வந்து அடுத்தவங்களை திருப்திப்படுத்துறதுக்கு இல்லை என்று சொல்லி அடிப்படை உண்மையை அவங்க உணர வேண்டும். அப்படி ஆபீஸ்ல ஒர்க் பண்ணும் பொழுது நீங்க உங்களை ஆபீஸுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறதே ஒரு கௌரவ குறைச்சலா தான் நினைக்கிறீங்க. அதாவது நண்பர்களோட உயர் ஹோட்டல்கள்லையும் உணவருந்துறதையும் ஸ்டேட்டஸ் என்று சொல்லி கருதிட்டு இருக்கிறீங்க. சில நேரங்கள்ல வார இறுதி கொண்டாட்டங்களுக்காக கடற்கரையோரங்கள்லயோ இல்லாட்டிக்கு ஹோட்டல்கள்லயோ அவர்களோட செலவு செய்யற பணத்துல பல ஏழைகளோட பட்டினிய பல வாரங்களுக்கு விரட்டி விடலாம்ன்றதை நீங்க மறந்து போய் செலவழிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு வீடுகள்ல சமைச்சு நீங்களே சாப்பிடுறது வந்து உங்களுடைய பர்சை மிச்சப்படுத்துறதும் இல்லாமலுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தையும் குடும்ப உறவையுமே வலுவாக்கும் என்றே தெரியும். சில சமயங்கள்ல வந்து வீட்டுல உள்ள பெரியவர்களிடமிருந்து இந்த பழக்கம் இளம் வயதினருக்கு தொற்றும். பல அம்மாக்களும் ஐயாக்களும் சரி விளம்பரங்களை கண்டா பொருட்கள் சும்மா வாங்கி குவிப்பாங்க. இலவசமா கிடைக்கிற ஒரு கரண்டிக்காக பட்டு சேலை, பட்டு பொருட்கள், அது மட்டும் இல்லாமலுக்கு சமையலறை பொருட்கள் என்று சொல்லி வாங்கி முரண்டி அடிப்பாங்க.
அதாவது சூப்பர் ஆஃபர் என்று சொல்லி அடிச்ச பிறகு வாங்கின பொருட்கள்ல எத்தனை பொருட்கள் நமக்கு தேவை, அந்த வகையில இப்படி ஆஃபர்ல எல்லாம் வாங்கின பொருட்கள்ல எத்தனை பொருட்கள் நமக்கு தேவையா இருக்குது, கண்டிப்பா எதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கி குவிச்ச பொருட்களை எவ்வளவு பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படின்றதையும் ஒரு முறை அலசி பாருங்க. ஒரு ஆண்டுல எத்தனை முறை அது பயன்பட்டது, அதை வாங்காம இருந்திருந்தா என்னென்ன இழப்புகள் எல்லாம் உங்களுக்கு நேரிட்டு இருக்கும், வாங்கினதால என்னென்ன நன்மைகள் எல்லாம் வந்திருக்குதுன்னு சொல்லி ஒரு கணம் யோசிச்சு பாருங்க. பாதிக்கு மேல பொருட்கள் ஏண்டா வாங்கினோம் என்ன எங்களை யோசிக்க வைக்கிறதுதான் சர்வ நிச்சயமும் கூட. தேவையான அளவு செலவு செய்யுங்க. சேமிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்வதுமே இளைஞர்களிடம் இருக்க வேண்டிய சிறப்பு பண்புகளும் கூட. குடும்பத்தை வலுவாக்குறதுமே அதன் மூலமாக வலுவான சமூகத்தை கட்டி எழுப்புறதுக்குமே இது ரொம்பவே அவசியமான ஒன்றும் கூட. உதாரணமா வீட்டு வாடகை, பயண செலவு, உணவு, போன் பில், அது மட்டும் இல்லாமலுக்கு ஏனைய செலவுகள் எல்லாமே இருக்கும் இல்லையா, அதை முதல்ல பட்டியலிடுங்க. அந்த பட்ஜெட்டுக்குள்ள உங்களுடைய செலவை கச்சிதமா நிறுத்திக் கொள்ளுங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே வரிசைப்படுத்துங்க. அந்த வரிசைப்படி பொருட்களை வாங்க ட்ரை பண்ணுங்க. மாத இறுதியில நீங்க திட்டமிட்டபடி செயல்பட்டு இருக்கிறீங்களான்னு சொல்லியும் பாருங்க. ஒவ்வொரு மாதமுமே குறிப்பிட்ட ஒரு தொகையை சேமிங்க. இந்த மாசத்துல நான் இவ்வளவு அமௌண்ட் சேமிக்கணும்னு சொல்லி ஒரு பிளான் போடுங்க. அந்த பிளான் உங்களை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தும். அது எவ்வளவு என்பதை நீங்களே முடிவெடுக்கணும். சின்ன வயசுல உண்டியல்ல சேமிக்கிற பழக்கம் சட்டுன்னு எடுக்க முடியாத ஒரு வங்கியிலேருந்து சேமிக்கிறதுக்கு இருக்கிற மாதிரி அதுக்கு ஈக்குவலா தான் காணப்படும். புத்திசாலித்தனமான இளைஞர்கள் வேலை கிடைச்ச உடனேயே தங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக சேமிச்சிருவாங்க. சின்ன தொகையா இருந்தாலுமே அவங்களுடைய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், ஒர்க் லைஃப் எல்லாமே முடிய பணம் நமக்கான பொருளாதார ஊன்றுகோலாகவுமே உருமாறும் இல்லையா? அந்த மாதிரிக்கு தான் இளைஞர்கள் சிக்கிக்கொள்ற இன்னும் ஒரு இடம் தான் இந்த கிரெடிட் கார்ட்ஸ். ரெண்டு புறமுமே கூரான வாள் போன்று காணப்படும். சரியாக நாங்க அதை கையாளலன்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு காயம் நிச்சயமா ஏற்படும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. சரியா பயன்படுத்த தெரியாதவர்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ், நீங்க என்ன செலவு செய்யறதா இருந்தாலுமே பணப்பரிமாற்றமே வச்சிருங்க என்பதுதான். செலவு குறையும் என்பது சர்வ நிச்சயம். உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரட் ஆனவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுல கொஞ்சம் வித்தியாசம் காட்டுங்க. பரிசு பொருட்கள் விலை உயர்ந்ததா இருக்கணும்னு சொல்லி அவசியமே இல்லை. அவை அன்புல உயர்ந்ததா காணப்பட்டாலே காணும். பல வேளைகள்ல வந்து கையால நாங்க உருவாக்குற கடிதங்களோ இல்லாட்டி கைவின பொருட்களோ ஆத்ம திருப்தி போகும் வழியில வாங்கி செல்லும் விலை உயர்ந்த பொருட்களுக்கு இந்த முக்கியத்துவம் கிடைக்க பெறதில்லை. அப்படி ஏதேனும் வாங்க வேண்டும் என கட்டாயம் எனில் முன்னமே நீங்க பிளான் போட்டுருங்க. கடைசி நேரத்துல பதறி கொண்டிருக்கும் பொழுது செலவு அதிகமாகும். சில மாதங்களுக்கு முன்பே யோசிச்சு நல்ல ஒரு விலைக்கு பொருட்களை வாங்கினீங்களா அதுலயுமே உங்களுடைய பணத்தை நீங்க சேவ் பண்ணக்கூடியதாவுமே இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு பின்னால ஓட்டியோ வரும், பர்சனல் லோன், புதைக்குழியில மறந்தும் விழுந்துடாயிங்க. இப்ப நீங்க ஒரு லோன் எடுக்க போறீங்களா, இல்லாட்டிக்கு எதுவும் செய்ய போறீங்களா, நீங்க அதை அப்ளை பண்ணி ஒரு கொஞ்ச தலையை உங்களுக்கு ஓட்டி ஒன்று சொல்லி வரும். அது உங்களுக்கான புதைக்குழி, அதுல மட்டும் விழுந்துடாயிங்க. அப்படியே உங்களை உள்ளிழுத்துக்கொள்ளும். முதல்ல ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி பேசி பிறகு அதே உங்களுக்கு எகெயின்ஸ்டா அக்ரஸிவா மாறும்.
அதீதமான எச்சரிக்கை தேவை. அது மட்டும் இல்லாமலுக்கு பல இளைஞர்கள் நண்பர்கள் செய்கிறார்கள் என்றதுக்காக ஜிம், டென்னிஸ் கிளப் மற்றும் கிரிக்கெட் கிளப் மற்றும் நீச்சல் கிளப் என்று சொல்லி ஒரு வந்தாவுக்காக எல்லாத்துலயுமே உறுப்பினராகிடுறீங்க. ஆனா எதுலையுமே உருப்படியா போறதில்ல. தேவையற்ற இடங்கள்ல உறுப்பினரா இருக்கிறத தவிர்த்தாலே கணிசமான பணத்தை நீங்க சேமிக்கலாம். உங்களிடம் உறைந்து கிடக்கக்கூடிய ஏதோ ஒரு திறமைய கூட்டினாலே நீங்க கிடைக்கக்கூடிய மரியாதை உங்களுக்கு அலாதியாவே காணப்படும். எழுத்தோ ஓவியமோ கணிதமோ இல்லாட்டிக்கு தையலோ ஏதோ ஒன்றுல உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி இருக்கும் இல்லையா? உங்கள்கிட்ட ஒரு கார் இருக்குன்றதை விட பெரிய கௌரவம் நீங்க நல்ல ஓவியர்ன்றது. இந்த உண்மையை உணர்ந்தாலே நீங்க பணத்தின் மூலமா அடுத்தவரை ஈர்க்கும் குணாதிசயத்திலிருந்து வெளியே வந்துருவீங்க. உங்கள்கிட்ட என்ன இல்லை என்பதை நீங்க நினைச்சு கவலைப்படுத்துறத முதல்ல நிறுத்துங்க. என்ன இருக்குது அப்படின்றத நினைச்சு உங்களுடைய தன்னம்பிக்கையை நீங்களே வளர்த்து கொள்ளுங்க. அடுத்தவர்கள் என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி கவலையை விடுங்க. அடுத்தவர்களை பற்றி நீங்க அபிப்பிராயம் சொல்றதையுமே முதல்ல தவிர்த்து கொள்ளுங்க. என்ன செலவு செய்தாலுமே நீண்ட காலமான பயன்களை மனதுல கொள்ளுங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க செலவழிக்கிற ஒவ்வொரு துளி பணமுமே பல கோடி மக்களுக்கு எட்டா கணின்றதை நினைவுல வச்சுக்கொண்டு செலவழியுங்க. சூதாட்டம், மது போதை போன்ற தவறான வழிகளுக்கு நிரந்தர பூட்டு போடுங்க. உங்களுடைய வருமானத்திலிருந்து கடைசி துளியையுமே உறிஞ்சும் வேகமான வாய் அவற்றுக்கு இருக்குது. பிறருக்கு உதவும் எண்ணம் கொண்டவராக காணப்படுங்க. நீங்க ஒரு நேரம் ஹோட்டல்ல சாப்பிடாம இருந்தாலும் ஒன்றும் ஆக போறதில்லை. அதுக்காக செலவிடுற பணத்தை ஏதோ ஒரு ஏழைக்கு கொடுங்களேன். கொடுக்கறதுல ஒரு தனி சுகம் இருக்குது இல்லையா? அப்படி நீங்க அந்த ஏழைக்கு கொடுக்கறதுல இருக்கிற சுகம் வாங்கி குவிக்கிறதுல இருக்கிறது இல்லையா அப்படின்ற உண்மையை நீங்க உணர்வீங்க. பொருட்கள் எப்பவுமே நிரந்தரம் இல்லைங்க. மகிழ்ச்சியை தாரதுமே இல்லை. ஆழமான நட்பும் அன்புமே நிரந்தரமான மகிழ்ச்சியையுமே தரும் என்றதை கவனத்துல கொள்ளுங்க. வீணான செலவுகளை விலக்கிக் கொள்ளுங்க. அன்பே உலகத்தின் விளக்காகவும் காணப்படும் என்றதை உங்களுடைய மனதுல நிறுத்திக் கொள்ளுங்க. இவ்வாறு மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜய் துஷா.